அம்பு படுக்கையில் இருக்கும் பீஷ்மரிடம் தர்மன் பல நீதிகளை கற்றுக்கொள்கிறார். அவன் கேட்கும் மிக முக்கியமான ஐயம், சில நேரங்களில் நல்லவர் தீயவர் போலவும் தீயவர் நல்லவர் போலவும் காட்சியளிக்கிறார்கள். அப்படியான தருணத்திலே அவர்களின் தன்மையினை எப்படி அறிந்து கொள்வது? இதற்கு ஒரு நரி புலியின் கதையினை சொல்கிறேன் என்றார் பீஷ்மர். புரிகன் என்ற அரசன் மக்களை கொடுமை செய்து அரசாண்டதால் மறுபிறவிலே ஒரு நரியாக பிறந்தான். தெய்வ அருளால் அந்த நரி தன் முற்பிறப்பின் நிலையினை அறிந்தது. இப்பிறப்பிலே நல்ல வாழ்வு வாழ வேண்டும் என நினைத்து நரியின் இயற்கை குணமான மாமிச குணத்தை கூட விட்டுவிட்டு காய்கனிகளை தின்று வாழ்ந்து வந்தது. காட்டிலே இல்லாமல் மயானத்திலே வாழ்ந்தது. இந்த நரியினை மற்ற நரிகள் பொறாமையுடன் பார்த்தன. ஒரு நரி இப்படி மாமிசம் உண்ணாமல் இருப்பது இயற்கைக்கு முரணானது என சொல்லி அந்த நரியின் உறுதியினை குலைக்க மற்ற நரிகள் முயன்றன. ஆனால் அந்த நரி மசியவில்லை. ஒரு நரி இப்படி வாழ்வதை அந்த காட்டரசின் ராஜாவான புலி கேள்விப்பட்டது. அப்படியான நரியினை தனது அமைச்சராக்கலாம் என நினைத்து அந்த நரியினை வரவழைத்தது புலி. புலியின் பேச்சை கேட்ட நரி நிதானமாக பதிலளித்தது. உங்களின் அரச போகங்களைக் கண்டு எனக்கு மயக்கமோ ஈடுபாடோ உண்டாகவில்லை. என்னுடைய குணத்தை அறிந்து நீங்கள் என்னை மந்திரியாக்க அழைத்ததாக சொன்னீர்கள். என்னுடைய குணம் இங்கே ஏற்கனவே பதவியில் இருப்பவர்களுடன் ஒத்து போகாது. அதனால் நிறைய பிரச்சனைகள் தோன்றும். ஆதலால் உங்களிடம் மந்திரியாக இருப்பதில் எனக்கு விருப்பமில்லை. புலிக்கு நரியை விட மனமில்லை. நரியின் குணத்திற்கு தகுந்தபடியே தான் ஆட்சி செய்வதாகவும் ஏற்கனவே பதவியில் இருப்பவர்களால் நரிக்கு எந்த சிரமமும் வராமல் பார்த்து கொள்வதாகவும் உத்தரவாதம் தந்து நரியை சம்மதிக்க வைத்து விட்டது புலி. நரியும் சுலபத்தில் சம்மதிக்கவில்லை. நிறைய நிர்பந்தங்களை சொன்னது. இதோ பாருங்கள் புலிராஜா, நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். நான் உங்களுக்கு சொல்லும் ஆலோசனைகளை தனிமையில் தான் சொல்வேன். அதை நீங்கள் என்னை சபையில் சொல்ல வற்புறுத்தக்கூடாது. என் மீது நீங்கள் ஒருபோதும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. இங்கே ஏற்கனவே பதவியில் இருப்பவர்கள் சொல்வதை கேட்டு நீங்கள் என் மீது எந்த அபிப்பிராயம் கொள்ளக்கூடாது. அதன் வழி என் மீது எந்த குற்றமும் சுமத்தக்கூடாது. நான் ஆலோசனை சொல்லும் போது சில ஆலோசனைகள் எச்சரிக்கை போல தோன்றும். அதன் காரணமாக நீங்கள் யாரையும் துன்புறுத்தக்கூடாது. இத்தனை நிர்பந்தத்தையும் புலிராஜா ஒப்புக்கொண்டார். நரியின் செயல்பாடுகள் மிக திருப்தியாக இருந்தன. ஏற்கனவே பதவியில் இருந்தவர்கள் செய்த மோசடிகள் முறியடிக்கப்பட்டன. அவர்கள் மேற்கொண்டு மோசடிகள் செய்ய முடியவில்லை. நரியின் செல்வாக்கு நாளுக்கு நாள் அதிகமானது. ஏற்கனவே பதவியிலிருந்து சுகமனுபவித்து வந்தவர்களுக்கு நரியின் நேர்மையான செயல்பாடு பெரும் எரிச்சலை உண்டு செய்தது. புலிராஜா நரியினை முழுமையாக நம்பினார். அதனால் அவை நரியை ஒழிக்க ஒரு திட்டம் தீட்டின. புலி அரசனுக்கு என தயாரிக்கப்பட்ட விசேஷ விருந்து உணவினை ரகசியமாக கிளப்பி கொண்டு போய் அந்த நரியின் வீட்டிலே போட்டுவிட்டன. அப்படி திட்டம் தீட்டிய விலங்குகள் அப்படியே செய்தும் விட்டன. இது அந்த நரிக்கு தெரிந்தும் சும்மா இருந்து விட்டது. காரணம், புலி அரசனுக்கு தான் விதித்த நிபந்தனைகளை அவன் கடைபிடிக்கிறானா என அறிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததாக நினைத்தது நரி. தனக்காக தயாரிக்கப்பட்ட விசேஷ உணவு களவு போனதாகவும் அது அந்த நரியின் வீட்டில் இருப்பதாகவும் தகவலை புலி அரசன் பெற்றான். அதனை சோதித்தும் அறிந்தான். அவனுக்கு பெரும் கோபம் வந்தது. அந்த நரியினை கடுமையாக தண்டிக்க முடிவு செய்து கர்ஜனை செய்தான். புலியின் தாயார் புலி தன் மகனுக்கு புத்திமதி சொன்னது.
இதோ பாரப்பா, நீயாக மனமுவந்து தந்த பரிசுகளை எல்லாம் அந்த நரி இதுவரை ஏற்றுக்கொண்டதில்லை. அவையெல்லாம் மிக விலை உயர்ந்த பரிசுகள். அப்படிப்பட்ட நரி அரசனான உனக்காக தயாரிக்கப்பட்ட உணவை களவு செய்திருப்பான் என நினைப்பது மடமை. அரசனாகிய உனக்கு இன்னும் சற்று பொறுமை வேண்டும். இது அந்த நரியின் மீது பொறாமை கொண்டவர்கள் செய்த செயலாக இருக்க வேண்டும். நல்ல ஆலோசனை கூற நீ அந்த நரியினை அமைச்சராக்கியவுடன் அந்த நரி சம்மதிக்கவில்லை. அது வெகுநேரம் யோசித்தது. பின்னர் உனது வற்புறுத்தலின் பேரில் சில நிபந்தனைகளின் அடிப்படையிலே அது சம்மதித்தது. இப்படி தாய் புலி மகன் புலிக்கு ஆலோசனை சொல்லிக் கொண்டிருக்கும் வேளையில் புலி அரசனின் நம்பிக்கைக்கு பாத்திரமான சேவகன் ஒருவன் இது பொறாமை கொண்ட பிறர் செய்த சதிதான் என்பதை சாமர்த்தியமாக கண்டுபிடித்து புலி அரசனிடம் தெரிவித்தான். நரியினை அவசரப்பட்டு சந்தேகித்த தனது மடத்தனத்தை நினைத்து புலிராஜா ரொம்பவே வருந்தினான். அந்த நரியினை வரவழைத்து மன்னிப்பு கேட்டது புலி. ஆனால் அந்த நரி இந்த சம்பவத்தை ஒரு அவமானமாக கருதி தான் உயிர்விட தீர்மானித்திருப்பதாக சொன்னது. புலி அதிர்ச்சியடைந்து முடிவை மாற்றிக்கொள்ள மன்றாடியது. நரி சொன்னது, புலிராஜாவே, நல்லவர் தீயவர் போலவும் தீயவர் நல்லவர் போலவும் தோன்றுவது இயற்கை. ஒரு அரசன் இதனை நல்ல ஆலோசனையின் மூலமும் அவசரப்படாத சிந்தனை மூலமுமே தீர்க்க இயலும். என் மரணம் அதனை உனக்கு சொல்லட்டும் என சொல்லி உயிரை விட்டது. நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சூப்பராக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.